Hi friends, welcome to Kurinji dot com. ஒரு கப்பு அவலோட கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து டிஃபனுக்கு இப்படி ஒரு முறை செய்து கொடுங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு இந்த டிஃபன் செய்து முடிச்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இது. இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பால் இரநூத்தி இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவில் கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால் ஒரு கப்பு அவலும் அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு பாசிப்பருப்பை வெறும் கடாயில் போட்டு வறுத்துட்டு நல்லா கழுவி குக்கரில் போட்டு எந்த கப்பால் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப மசிய மசிய வேக வைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து பருப்பு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாசிப்பருப்பை வேக வச்சு ஒரு வடிகரண்டியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதேமாதிரி நம்ம எடுத்திருந்த அவலை நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு அப்படியே அந்த வடிகுடையிலே வடியை விட்டுட்டாலே போதும், இந்த அவல் நல்லா ஊறி வந்துடும். இது வந்து பேப்பர் அவலுன்றதுனால நம்ம ஊற வைக்கல. இதே கெட்டி அவலாக இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ரெசிபியில் நம்ம உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து தோல் நீக்கி சேர்த்துருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலைன்றதுனால லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையும் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் இது ரெண்டையுமே கிள்ளி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கி வரும்போதே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு, வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவச அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு அவல் உப்புமா பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிருதுவாக இருக்கும். நம்ம வெறும் அவல் மட்டும் சேர்த்து உப்புமா செய்வோம், அது கூட இந்த மாதிரி பாசிப்பருப்பும் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு மட்டும் வேக வைக்கும்போது கொஞ்சம் உதிரி உதிரியாகவே வேக வச்சுக்கோங்க. ஒரு வை விசில் அல்லது ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அவலையும் சேர்த்துக்கலாம். இது பேப்பர் அவலுன்றதுனால நம்ம அலசி வடிகட்டி வைக்கும் போதே நல்லா ஊறி வந்துடும். இதே கெட்டி அவலாக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
நார்மலாக நம்ம எப்பயும் பண்ணுற அவல் உப்புமா தாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது கூட அந்த பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ருசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு கலந்துட்டோம்னா சுவையான நம்மளோட அவல் பாசிப்பருப்பு உப்புமா ரெடி. இப்போ இது பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, இது லைட்டாக கொஞ்சம் சூடு ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும் உங்களுக்கு. இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாதுங்க, அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட செய்து கொடுக்கலாம். பருப்பு அவல் இது எல்லாமே சேர்க்கும்போது நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். நமக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இது நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். சூப்பரான சுவையான நம்மளோட அவல் பாசி பருப்பு உப்புமா ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.